நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய இன்வெஸ்டர் அக்செப்டன்ஸ் ரெசிப்ட் இது பார்த்தீங்கன்னாக்க, முதல் முதலீட்டாளராக என்னுடைய அம்மா புஷ்பராணி அவங்க பேரில் தான் நான் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குகிறேன். இரண்டாவது ஒவ்வொரு முதலீட்டாளரும் வந்துடுவாங்க. ஸோ அவங்க எவ்வளோ முதலீடு பண்ணுவாங்களாம் தெரியாது. ஏப்பா எல்லாம் ஆங்கிலத்தில் அச்சடிச்சுட்டு தமிழில் எழுதிட்டு இருக்குன்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்படி நினைக்கலாம். முதலீட்டாளர்கள் கொஞ்சம் மாற்று மொழி பேசக்கூடிய நண்பர்களும் உண்டு. அவர்களுக்காகவும் நம்ம உறவுகள் எல்லோருக்கும் புரியும் வண்ணமாக பொது மொழியாக நான் வந்து ஆங்கில மொழியில் அச்சடிச்சிருக்கேன். தவறாக கருத வேண்டாம். தொழில்துறைன்னு வரும்போது அங்கே வந்து பொது மொழியாக ஆங்கிலமே உள்ளது, வேறு எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.
பார்த்திங்கன்னா அம்மா கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய்ட்டு எழுப்பி அந்த மாதிரி நாங்கள் பெரம்பலூரில் முதல் முதல்ல அதிக அளவில் மக்கள்கிட்ட நஞ்சில்லாத உணவை கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அதுக்கு முதல் படியாக முதலீடாளர்களை நம்ம ஈர்க்கிறோம், அவர்களே நம்ம வாடிக்கையாளரை ஈர்க்கிறோங்கிறதையும் சொல்லி அவங்கள முதல்ல முதலீட்டுக்காக கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி சொன்னோம். அவங்க வந்து இன்வெஸ்டர் ரெசிப்ட்லேயும் இன்வெஸ்டருடைய ப்ரொப்போசல்லையும் சைன் பண்ணாங்க. அந்த காணொலி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நன்றி, வணக்கம்.